நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா, நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா, உனது அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் பழனி ஆண்டவா. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா, உனது அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் பழனி ஆண்டவா. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா. சரண கோஷம் மலையை சுற்றி எதிரொலிக்குதே, உன்னை காண வரும் பக்தர் கூட்டம் மனம் இனிக்குதே. சரண கோஷம் மலையை சுற்றி எதிரொலிக்குதே, உன்னை காண வரும் பக்தர் கூட்டம் மனம் இனிக்குதே. நடந்து வந்த பாதையெல்லாம் கஷ்டம் நிறைந்ததே, கந்தா உன்னை கண்டவுடன் காற்றில் பறந்ததே. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா. சாலை வழி கூறி வரும் சரண கோஷங்கள், சாலை வழி கூறி வரும் சரண கோஷங்கள், வேலன் உந்தன் செவிகளுக்கு விருந்து படைத்திடும். சாலை வழி கூறி வரும் சரண கோஷங்கள், வேலன் உந்தன் செவிகளுக்கு விருந்து படைத்திடும். காலையிலும் மாலையிலும் கவிகள் பாடியே, காலையிலும் மாலையிலும் கவிகள் பாடியே, நாளை எனும் நாள் கடந்து நானும் வருகிறேன். நாளை எனும் நாள் கடந்து நானும் வருகிறேன். நீ அழைத்தால், நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா. தங்கரதம் மீதமந்து தரணி ஆள்பவா, தங்கமன கோவில் உண்டு தங்க ஓடிவா. தங்கரதம் மீதமந்து தரணி ஆள்பவா, தங்கமன கோவில் உண்டு தங்க ஓடிவா. இங்கும் அங்கும் பக்தர்களின் புகழில் சிறந்தவா, இங்கும் அங்கும் பக்தர்களின் புகழில் சிறந்தவா, தென்பழனி ஆண்டவனே பொறுத்து காத்தவா. தென்பழனி ஆண்டவனே பொறுத்து காத்துவா. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா, உனது அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் பழனி ஆண்டவா. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா.
காவடிகள் ஆட்டத்திலே கனிந்து மகிழ்பவா, சேவடியே சரணமென நினைத்து வாழ்கிறோம். காவடிகள் ஆட்டத்திலே கனிந்து மகிழவா, சேவடியே சரணமென நினைத்து வாழ்கிறோம். பாலகனும் கால்நடையாய் நடந்து வருகிறோம். தென்பழனி ஆண்டவனே காத்து அருளவா. பாலகனும் கால்நடையாய் நடந்து வருகிறோம். தென்பழனி ஆண்டவனே காத்து அருளவா. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா. வழிநெடுக உந்த நாமம் உச்சரிக்கையில், விழியிரண்டும் கண்ணீரில் தத்தளிக்கையில். வழிநெடுக உந்த நாமம் உச்சரிக்கையில், விழியிரண்டும் கண்ணீரில் தத்தளிக்கையில். அருட்காட்சி தர வேண்டும் உனை அழைக்கையில், அரோகரா என்று சொல்ல சக்தி பிறக்குது. அருட்காட்சி தர வேண்டும் உனை அழைக்கையில், அரோகரா என்று சொல்ல சக்தி பிறக்குது. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா. ஆறு படை வீட்டினிலே அமர்ந்த மன்னவா, ஆனை முகன் தம்பியாக அவதரித்தவா. ஆறு படை வீட்டினிலே அமர்ந்த மன்னவா, ஆனை முகன் தம்பியாக அவதரித்தவா. ஆறுதலை பன்னிருக்கை ஆறு முகவேலா, ஆறுதலை பன்னிருக்கை ஆறு முகவேலா, ஆறுதலை கந்தனுக்கு அருளை காட்டவா. ஆறுதலை கந்தனுக்கு அருளை காட்டவா. ஆறுதலை பன்னிருக்கை ஆறு முகவேலா, ஆறுதலை கந்தனுக்கு அருளை காட்டவா. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா. உனது அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் பழனி ஆண்டவா. நீ அழைத்தால் நான் வருவேன் பழனி ஆண்டவா.